வணக்கம். அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி நான்கு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய்ச் சொல்லலும் வல்லது அமைச்சு. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். தெரிதலும் அப்படின்னா தெரிதல், ஆராய்தல், தேர்ந்து செயலும் வழிகளை ஆராய்ந்து அதனை செய்வதும், ஒருதலையாய் அப்படின்னா துணிவாக, துணிந்து நின்று சொல்லுவதும், தனது கருத்தை சொல்லுதலும் வல்லது அமைச்சு. அப்படிப்பட்ட வல்லவனே அமைச்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து ஒரு விஷயத்தை ஆராய்வதும், ஆராய்ந்து அதனை எவ்வாறு அடைவது என்ற வழிகளை தெரிந்து கொள்வதும், அந்த அந்த செயலை அப்படி ஆராய்ந்து அந்த வழிகளை கண்டுபிடித்து அதனை செய்தலும், தனது கருத்தை துணிவாக சொல்லுவதுமே நல்ல அமைச்சன் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒரு செயலை ஆராய்தலும் அதனை செய்யும் வழிகளை ஆராய்ந்து செய்தலும் உறுதியாக கருத்தை சொல்லுவதில் வல்லவனுமே அமைச்சன். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.